அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன சலீமா, இன்னைக்கு காலையிலே சீக்கிரம் கிளம்புற மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம ஊர்ல இளையான்குடியில I N P T ஜுலைஹா மத்ரஸத்துன்னு இருக்குல்ல, அதுல பதினைஞ்சாவது ஆண்டு ஆலிமா சனது விழா, இன்னும் B I S சனது விழா, முபல்லிகா சனது விழா எல்லாம் நடக்க இருக்கு. அதை பாக்குறதுக்காகத்தான் போறேன்.
அதுக்காக காலையிலேயே போறியா? ஆமா ஆமாப்பா, பத்து மணில இருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் மதரசா பெண்கள் நிகழ்ச்சி இருக்கு. அது நல்ல எ- என்னுடைய ஈமானுக்கு உயிர் ஊட்டக்கூடிய நல்ல நல்ல நிகழ்வுகள் அதுல இருக்கும். அது மட்டும் இல்லாம மதியானம் ரெண்டு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் அஹ் ஹஸ்ரத்மார்கள், பெரிய பெரிய ஹஸ்ரத்மார்கள் வந்து சனது கொடுத்து நிறைய நல்ல நல்ல பயான்கள் இருக்கும். நம்ம போய் கேட்கலாம்.
ஆமா, அப்படியா? நானும் வர்றேன். நானும் நோட்டீஸ் பார்த்தேன். ஆனா என்ன போகணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கலந்துக்கிறாம வேற எதுல கலந்துக்க போறோம்? உலக விஷயங்களை பாக்குறதுக்காக எங்கெங்கேயோ போறோம். இந்த மாதிரி நம்முடைய ஈமானுக்கு ஆஹ் புத்துயிர் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த இடங்கள்ல தானே கேட்க முடியும். வா, நம்ம போகலாம்.
சரி, அது எந்த இடத்துல நடக்குது? அது I N P T திருமண மகால் இருக்கு இல்லையா, அங்க நடக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுமா? நம்ம ஒளிமலர் ஆலிமாக்கள் குழுவினுடைய மதரசாக்கள் தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல நடக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட மதரசாக்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல முதல் முறையாக மதரசா தொடங்கப்பட்ட மதரசாக்கள் நிறைய க- மதரசாக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால திருவாரூர் மாவட்டம், மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இப்படி நிறைய ஊர்கள்ல இருந்து நம்முடைய மதரசாவுக்கு ந- அஹ் மாணவிகளும் ஆலிமாக்களும் வர இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த தீனுடைய சேவை செய்யக்கூடிய, தீன் கல்வி படிக்கக்கூடிய நல்லவர்களையும் முசாஃபகா செய்த நன்மை கிடைக்கும். வா, நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம்.
அது என்னைக்கு நடக்குது?
அது கூட தெ- நீ பாக்கலையா? டேட் பாக்கலையா? பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணில இருந்து அஹ், ஒரு மணி வரைக்கும் மாணவியர் நிகழ்வுகள், ரெண்டரை மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஆலிம்களுடைய சிறப்புரைகளோடு கூடிய சிறப்பான பட்டமளிப்பு விழா நிகழ்வுகள் நடைபெறும் இன்ஷா அல்லாஹ்.